சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யானந்தா கொலிச்சுக்கு நேர் எதிராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு பிரதான வீதிக்கு அருகாமையில் வித்யானந்தா கொலிச்சுக்கு நேராக முன்பாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யானந்தா கொலிச்சை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கொலிச்சுக்கு நேர் எதிராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை வந்து விற்பனைக்காக இருக்குது. ஒரு பிரதான வீதிக்கு அருகாமையில தான் இந்த கடை வந்து விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த கடையினுடைய அமைப்பு, இந்த கடையினுடைய அளவு திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து அந்த கடை. நல்ல ஒரு நேர்த்தியான முறையில், நல்ல அமைப்பான முறையில் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 அடி நீளம் இருக்குது. அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 அடியில் அகலம் இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் தான் பதிச்சிருக்கிறாங்க. மேலே வந்து ஃபுல்லாக வந்து சீலிங் வந்து அடிச்சிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அமைப்பான ஒரு கடை உண்டு. கடைக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வசதியும் வந்து உங்களுக்கு இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் வந்து ஒரு 12 அடியில் வந்து இடம் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் கடையை இழுத்து முன்னுக்கு கட்டுறதா கூட கட்டிக்கொள்ளலாம். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 42 அடி வந்து நீளம் வந்து இருக்குது, கடையோட நீளம், மொத்த நீளம். ஆகவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய கடையாக தான் வரும். நீங்கள் முன்னுக்கும் வந்து கட்டக்கூடிய அளவில் 12 அடி இருக்குது. நான் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் திருப்பியும் உங்களுக்கு அதை காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இடத்துல இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குது. வித்யானந்தா கொலிச்சுக்கு நேர் எதிராக அமைஞ்சிருக்கிறதால முக்கியமாக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல பிஸ்னஸ்க்குரிய ஒரு கடையாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் இதில் வந்து புத்தக கடை வந்து திறக்கலாம். நேராக வந்து பள்ளிக்கூடம் இருக்கிறதால புத்தக கடை திறக்கலாம், பேன்சி கடையில் திறக்கலாம். அதே மாதிரி ஃபார்மசி நீங்கள் வந்து திறந்து கொள்ளலாம். அல்லது வந்து நகைக்கடை கூட நீங்கள் வந்து திறந்து கொள்ளலாம். அப்படியான கடைகளுக்கு இது வந்து ஒரு அமைப்பான ஒரு இடம் உண்டு. பாருங்கள், சுற்றி வர அந்த கம்பியால் வந்து அடைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு 12 அடி ஒன்று இருக்குது. நீங்கள் அதுலேயும் வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் முன்னுக்கு கடையை இழுத்து நல்லபடியாக கட்டிக்கொள்ளலாம். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு அறுதி உறுதி காணியாக வந்து இருக்குது. அதனால் நீங்கள் உறுதியில பக்கத்தால் யோசிக்கவே தேவையில்லை. எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. சேவியர் பிளான்லேருந்து முழு டாக்குமெண்ட்ஸும் வந்து பக்காவாக வச்சிருக்கிறார் உரிமையாளர். நீங்கள் வந்து இதை எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன், நீங்கள் அவருடைய காட்சி எடுத்துக்கொள்ளலாம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வேல்யூவேஷன் வந்து போட்டிருக்குது. கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய்க்கு வேல்யூவேஷன் போட்டிருக்குது. ஆனால் வந்து இதோட விலை வந்து அவர் வந்து 75 லட்சம்ண்டா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார்.
மேற்கொண்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி இந்த கடையை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அவருடைய நான் தொலைபேசி இலக்கத்தை தாரன். அவர் வந்து லண்டனில் இருக்கிறார். அவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் தாரன். நீங்கள் வந்து அவரோடையே தொடர்பு கொண்டு இந்த கடையை வந்து கதைச்சு பேசி நீங்கள் வந்து நல்ல முறையில் எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் விளம்பர சேவைன்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் தாரன். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து விளம்பரம் செய்து உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு தொகை தந்தீங்கன்றாலே போதுமானது. நாங்கள் வந்து நல்ல முறையில் விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருவோம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.